அங்கே பொறுப்பேற்றோம். இங்கே நம்முடைய அற்புதமான ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பு சகோதரர் ஜான்போஸ் அவர்கள், அன்பு சகோதரி பழனியம்மாள் அவர்கள், அன்பு சகோதரர் பாப் சேட் அவர்கள், அண்ணன் அறிவாளி அண்ணன் அவர்கள் மற்றும் நம்முடைய அன்பு அண்ணன் அம்மையப்பண்ணன் அவர்கள் மற்றும் நம்முடைய கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் ஜெயராமன் அவர்கள், பூபதி ராஜா அவர்கள், செந்தில் பிரபு அமைப்பு சாரா மாவட்ட தலைவர் நம்முடைய கோபால் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் வருகின்றிருக்கிற அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி செந்தில் அவர்கள், புரட்சி பாரதம் அண்ணன் ரவி அவர்கள், அமமுக அன்பு சகோதரர் முருகேசன் அவர்கள், ஐஜேகே பிரபாகரன் அவர்கள், விடியல் விஜயகுமார் அவர்கள், கணேசன் நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கணேசன், என்னுடைய அன்பு நண்பர் கணேசன் அவர்கள் மிகச் சிறப்பாக பேசிதான் சொன்னாங்க. உண்மையிலே முதல்ல நான் இப்போ பேசுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது உங்கள் பாதங்களிலே என்னுடைய நன்றி மலர்களை அன்போடு காணிக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா வளர்த்த இயக்கம், பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்காக இந்த சுட்டெரிக்கிற சூரியனையும் பொருட்படுத்தாமல் இந்த சூரியனை இந்த 2 மாதத்திலே வீட்டுக்கு அனுப்பித்து மீண்டும் இலையை துளிர்த்து வைப்பதற்காக களத்தில் இறங்கியிருக்கிற அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றிகளை நான் அன்போடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். 100 நாள் வேலை 125 நாளாக மாற்றப்படும் என்ற ஒரு சட்டத்தை இயற்றினால் இங்கே இருக்கிற முதலமைச்சர், அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவியேற்றிருக்கிற முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர் என்பது இரண்டாவது. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்த தமிழகம் எனக்கும் அவர்தான் முதலமைச்சர். அப்பேற்பட்ட ஒரு நபர் ஒரு பச்சை பொய்யை தன் திராவிட முன்னேற்ற கழக கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளை வைத்து படிக்காத பாமர மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு 100 நாள் வேலை இனி இல்லை என்ற தலைப்பை வைத்து இந்த மக்களை அரசினுடைய சம்பளத்தை பெறுகிற 100 நாள் வேலையாட்களை அதிகார துஷ்பிரயோகம் செய்து ஏற்றி வந்து போராட்ட களத்திலே நிறுத்தி இருந்தார் சொன்னால் ஏன் இந்த அரசை நாம் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது? ஏன் அவர் மீது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக சென்றதாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய அரசை ஏன் கலைக்கக்கூடாது? தப்பு இல்லையா? ஒரு முதலமைச்சர் இப்படி ஒரு பொய்யை சொல்லலாமா? இங்கே படித்தவர்கள் இருக்கிறீர்கள். இந்த சட்டத்தை பற்றி நீங்க போய் நெட்ல பாருங்க, ஜியோ காப்பி இருக்கு, போய் பாருங்க. விஜி ராம்ஜி அப்படிங்கிறது இன்றைக்கு 100 நாள் வேலை 125 நாள். இன்றைக்கு அந்த சம்பளம் ஒரு வாரத்துல ஏறணும். 100 நாள் வேலை 125 நாள் கொடுக்க முடியலன்னா எத்தனை நாள் கொடுக்க முடியலையோ அத்தனை நாளுக்கான ஒரு உதவி பணம். இப்ப 25 நாள் கொடுக்க முடியாம போச்சு வருங்காலத்துலன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு போட்டு 2500 ரூபாய் உங்க வங்கி கணக்குல ஏத்தணும். ஏன்னா வேலை கொடுக்காதது அரசினுடைய பயன், மக்களுடைய பிரச்சனை அல்ல. அப்ப அந்த மக்களுக்கு வார வாரம் காசு ஏறணும். 125 நாள் நிர்வாகத்துல கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு உதவித்தொகையாக ஒரு வேலை செய்யாத நாளுக்கு 100 ரூபாய் போட்டு கொடுக்கணும். என்னையா பிரச்சனை இந்த சட்டத்துல?
என்ன பிரச்சனை இந்த சட்டத்துல? சிந்தித்து பார்க்க வேண்டும். பிஜேபி எதிர்ப்பை வைத்து, மோடி எதிர்ப்பை வைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிற அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் மக்கள் விரோத ஆட்சியையும் இன்றைக்கு மறைத்து விடலாம் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கிற திமுகவிற்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய சவுக்கடியாக இருக்கும். இங்க இருக்கிற மக்கள் தயவு செய்து எண்ணி பார்க்கணும். பாரத பிரதமர் 125 நாள் அறிவிச்சிருக்கார். உங்கள் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிற எம்ஜிஆர் அன்பு தம்பி, அம்மாவினுடைய அன்பு தம்பி எடப்பாடியார் 150 நாளாக அதை உயர்த்தி தருகிறேன் என்று சொன்னார். எப்படி உயர்த்த முடியும்? இந்த புதிய சட்டம் தான் அதற்கு வழிவகுக்கிறது. மாநில அரசும் 25% பணம் போட்டுக்க, ஓ மக்களுக்கு நிறைய நாள் வேலை கொடு. ஆனா எடப்பாடியார் சொல்றார், நான் போட்டுக்கிறேன் 25%, எம்ஜிஆர் கட்சி போடும், ரெட்டலை கட்சி போடும், 150 நாள் தருகிறேன் என்று எங்கள் அண்ணன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்கணும். திமுகவினுடைய தோல்வி இன்றைக்கு காலையிலிருந்து தொடங்கி இருக்கிறது. தாங்கள் மக்கள் மன்றத்திலே தோற்று போக போகிறோம் என்ற பயத்தினால் 5000 ரூபாய் இன்றைக்கு உங்கள் வங்கி கணக்கிலே உங்கள் வரி பணத்தை, நீங்கள் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி கட்டிய வரி பணத்தை திமுக நேரடியாக தேர்தலுக்கு வாக்குக்கு லஞ்சமாக இன்று காலை 5000 ரூபாய் கொடுத்திருக்கிறது. இங்கே அரசியல் அறிஞர்கள் இருக்கிறீர்கள், இங்கே இருக்கிற ஸ்டாலின் காலையில மேக்கப் எல்லாம் போட்டுட்டு முன்னாடி உட்கார்ந்து பேசுறார். அன்புக்குரிய தமிழ் மக்களே, இந்த டெல்லியில இருக்கவங்களும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கூட்டணியும் இந்த தேர்தலை காரணம் காமிச்சு 3 மாச 1000 ரூபாய் காசை நிறுத்த போறாங்க. அதை நாங்க கண்டுபிடிச்சு உங்களுக்கு 3 மாச காசை முன்னாடியே போட்டோம். 3 மாச காசை முன்னாடியே போட்டோம். தேர்தலை காரணம் காண்பித்து டெல்லிக்காரங்களும் இங்க இருக்கிறவங்களும் நிறுத்திடுவாங்களா? திரு ஸ்டாலின் அவர்களே, 10ஆம் கிளாஸ் படித்த பையனுக்கு கூட தெரியும், ஏற்கனவே நடைமுறையிலே இருக்கிற மகளிர் உரிமை தொகை திட்டம், நீங்கள் அறிமுகப்படுத்திய திட்டம் 1.5 ஆண்டுகள் மட்டுமே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த திட்டம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தாலும் தொடரலாம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லும். இதுதான் நிதர்சனமான உண்மை. யார் நினைத்தாலும் அதை நிறுத்த முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே தொடங்கின திட்டம். மண்ணு குடத்தோட அள்ளிட்டான். சுடுகாட்டுல அள்ளுற வேகத்துல குடத்தை சேர்த்து அள்ளிட்டா சொந்தக்காரங்க சண்டைக்கு போயிட்டாங்க. சாமி, பரமசிவம் பேசியோ, பழனியம்மா பேசியோ, போஸ் பேசியோ, பாபு அறிவாளி பேசியோ ஆகாது. தமிழ்நாட்டு மக்கள் வேடசந்தூரில் இருக்கிற ஒவ்வொரு வாக்காளனும் வெகுண்டெழ வேண்டும். இன்றைக்கு ஹாட் பாக்ஸ் வருது. நாம ஏற்கனவே ரொம்ப ஹாட்டா இருக்கோம் திமுக மேல. தம்பி, எங்களை மேலும் சூடாக்க வேண்டாம். திமுகவை வீட்டுக்கு அனுப்ப தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த தேர்தல் நெருங்க நெருங்க கரூர் ஸ்டைல்ல கொலுசு வரும். நைட்டு கொடுக்கும் போது பளபளன்னு இருக்கும், காலையில கருப்பாயிரும்.
தேர்தல்ல ஓட்டு போட்டுட்டு வா திமுகவுக்கு, முச்சந்தியில நின்று கிழக்க திரும்பி சூரியனை பாரு, வைர மூக்குத்தி கொடுப்பாங்க வாங்கிக்கலாம்னு சொல்லுவான். எல்லாமே உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களினுடைய ஒரே ஜனநாயக ஆயுதமான உங்கள் வாக்கை விற்பனைக்கு விடாமல் திமுக கொடுக்க இருக்கிற சன்மானங்களை எல்லாம் உங்கள் கால் தூசியாக மதித்து ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் கொண்டு வர வேண்டும். கஞ்சா இல்லாத இடம் கிடையாதுங்க, போதை இல்லாத இடம் கிடையாதுங்க. எல்லா வீட்டில இருக்கிற இன்னைக்கு குடும்ப தலைவர்கள் அத்தனை பேரும் போதையினுடைய பிடியிலே சிக்கி இருக்கிறார்கள். கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ராமநாதபுரத்துல ஸ்டாலின் ஐயாவுக்கு தேர்தல் வந்தாதான் கருணை வரும். 3 வருஷம் பொங்கலுக்கு மொத்தமா சாத்திட்டாரு. இந்த வருஷம் 3000 ரூபாய் கொடுத்தாரு. ராமநாதபுரத்துல என் ஃப்ரெண்டு டாக்டரா இருக்காரு. என்னடா நைட் நேரத்துல பொங்கலுக்கு வேலைக்கு போலையாடாங்க, வீட்டுக்கு போலையாங்க? இல்லம்மா, இன்னைக்கு ஒரு புருஷங்காரர் பொண்டாட்டி மண்டை உடைச்ச கேஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன். புருஷன் பொண்டாட்டி மண்டையவா? ஏன்னா குடும்ப பிரச்சனை இல்லப்பா, இந்த ஸ்டாலின் 3000 ரூபாய் போட்டு விட்டாரு, புருஷன் குடிக்கிறதுக்கு வேணும்னு கேட்டிருக்காரு, பொண்டாட்டி இல்லைன்னு மண்டையை உடைச்சு கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுத்துட்டாரு. அவர் கூட கொடுத்துருக்காரு. ஆனா நீ அதுல முறைகேடு பண்ணிட்ட, மக்களுக்கு வேலை வைக்கல. 100 பேர் வேலை பார்க்கிற இடத்துல 25 பேர் போதுங்கிற, மீதி 75 பேருக்கு காசு ஆட்டையை போட்டுட்டு போயிடுற. அப்ப நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஏமாற்று வேலைகள், இந்த 100 நாள் வேலையில 50 நாள் காசு இந்த வருஷம் வரலன்னா எவ்வளவு நமக்கு நட்டம்? 300 ரூபாய் மேனிக்கு 50 நாள் காசுன்னா 15,000 ரூபாயை ஏழை எளிய மக்களினுடைய பாக்கெட்டில் இருந்து நேரடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு திருடி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இங்கிருந்து நான் வைக்கிறேன். கொடுத்துருக்கணுமா வேணாமா? ஏன் கொடுக்கல? ஏன்னா பிஜேபி கூட சண்டை போட்டாதான் இஸ்லாமிய மக்களை ஏமாற்ற முடியும், மோடி அவர்களை திட்டினாதான் சிறுபான்மை மக்கள் ஓட்டு வாங்க முடியும். நான் இந்த மேடையில் இருந்து சவால் விடுகிறேன். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த 4.5 ஆண்டு காலத்திலே அரசியல் ஆண்மையோடு பிஜேபியையோ நரேந்திர மோடி ஐயா அவர்களையோ எதிர்த்து ஏதாவது ஒரு சாதனையை நான் சாதிச்சுட்டேங்க, ஆனா இந்த திட்டத்தை நான் ரத்து பண்ணிட்டேங்க, ஆனா நீட்டை ஒழிச்சிட்டேங்க, ஆனா கல்வி கடனை வாங்கிட்டேங்க போராடி, ஆனா முல்லை பெரியாறுல 142 அடி நிறுத்தி காட்டிட்டேன். அசிங்கம். முல்லை பெரியாறுல பேபி அணையில இருக்கிற ஒரு மரத்தை புடுங்கிறது கூட இன்ன தேதி வரைக்கும் பொதுப்பணித்துறைக்கு துப்பு இல்லை. ஆனால் எடப்பாடியார் ஆண்மையோடு நீதிமன்றத்திலே வாதாடி முல்லை பெரியாறுல 142 தண்ணி நிறுத்தலான்னு தீர்ப்பு வாங்கி கொடுத்தோம். நீ இன்ன வரைக்கும் நிறுத்திருக்கியா? பேபி அணையில 2 மரத்தை புடுங்கணும், கேரளால பெர்மிஷன் தரும். கேரளால உங்க ஒப்பன் தானே, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தானே ஆட்சியில இருக்கான், போய் கேட்க வேண்டியதானே? காங்கிரஸ் தானே கர்நாடகால ஆட்சியில் இருக்கும் கூட்டணி, இந்தி கூட்டணி, அங்க போய் கேட்டு வாங்கிட்டு வர. தேர்தல் பிரச்சாரத்துக்கு கர்நாடகா போவாரு, காவிரியை வாங்கிட்டு வர்றதுக்கு போக மாட்டார். வேதனையாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே.
100 நாள் வேலை உறுதி திட்டத்தை
180 நாளாக உயர்த்துவேன் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
பேரூராட்சிக்கும் 100 நாள் வேலை.
பேரூராட்சிக்கும் 100 நாள் வேலை.
தருகிறேன், தருகிறேன்.
தருகிறேன், தருகிறேன்.
உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவோம்.
உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவோம்
என்று பொய் சொன்ன ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு, என்னாச்சு?
பொய் சொன்ன ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு, என்னாச்சு?
பேரூராட்சிக்கு 100 நாள் வேலை என்னாச்சு?
பேரூராட்சிக்கு 100 நாள் வேலை என்னாச்சு?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது. திமுகவின் வாக்குறுதிகள் பொய்த்து விட்டது.
வாக்குறுதிகள் பொய்த்து விட்டது.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
திமுகவின் பொய் வாக்குறுதி.